யார் யா வீட்டுக்குள்ள மீச வச்ச ஆம்பளையா இருந்தா வெளியே வாங்கயா, வெளியே வாங்க.
அண்ணா அப்ப நீ தானே?
இங்க பாரு வெள்ளையம்மா, ஆம்பளைங்க தனியா இருக்கிற வீட்டுல இந்த மாவன் கலாட்டா பண்ண நல்லா எல்லாம் சொல்லிவிட்டாமா.
ஆமா.
உங்க ரெண்டு பேரையும் ஒரு வழி பண்ணாம நான் இங்க இருந்து போக மாட்டேன்.
என்ன பண்ண போற, என்ன பண்ணிட முடியும்?
இப்ப பாரு. ஓம் ரீம் கிரீம் ஜிம் ஜம் சக்க சக்கா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஜக்கம்மா.
அட
என்ன என்ன எலுமிச்சம்பளா? என்ன என்ன இப்ப நான் பயப்படுறேன் இப்ப?
ஆமாமா.
என்ன என்ன பாத்துலாம் பாத்துலாம்.
என்னம்மா?
இல்லடா
அண்ணே எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணே, நீ இருந்து எல்லாம் பாத்துட்டு வர போறேன்.
ஜக்கம்மா, வெள்ளையம்மா, இப்ப எதுவா இருந்தாலும் நாளை காலைல வந்து பேசிக்கலாமா. எனக்கு மந்திரமாயம்லாம் தெரியும், ஆனா நான் எடுத்து விட்டேன்னு வச்சுக்க அக்கம் பக்கத்து போனா தப்பா போயிடுறேன். அதனால இப்ப போயிரு, அவ்வளவுதான்.
நீ போறியா இல்ல நாங்க ரெண்டு பேரும் போவோம்?
ஜக்கம்மா உங்களை போக விட மாட்டா.
அப்படியா?
ஓங்கார காளி ஆங்கார காளி காத்தேரி ஓட்டேரி பிடாரி அம்மா தாயே. ஓம் ரீம் cream gym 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 gym.
கடக்கல்ல பாக்காத ஆத்தா டென்ஷன் ஆயிரும்.
நான் பாக்கலடா.
அப்ப ஓகே. ஆத்தா டென்ஷன் ஆயிட்டா பார்க்க ஆரம்பிச்சிடணும் கேட்டியா?
காளியாத்தா மாரியாத்தா கண்ணாத்தா வேலைய காட்டு வேலாத்தா.
அம்மா பொறுமை பொறுமை அமைதி. என்ன என்னது?
பயந்துறாத.
விடியறதுக்குள்ள அந்த பழம் கருகும், உங்க கை கால்லாம் வெட்டி வெட்டி இழுக்கும்.
தூக்கி எறிஞ்சிட்டா
ஐயோ
அதை தொட்டீங்கன்னா உங்க மூக்குலையும் வாயிலையும் ரத்தம் கக்குவீங்க.
வேணாம், உன் வேகம் எனக்கு தெரியுதுண்ணே. ஆனா என் உசிரி எனக்கு ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் நல்ல உள்ளது எதையுமே அனுபவிக்கல. எதா இருந்தாலும் பேசி ஒரு முடிவுக்கு வரும்னு.
இப்ப தெரியுதா? இந்த மாதிரி விஷயத்துல நான் பயப்பட மாட்டேன்.
கரெக்ட்.
உள்ள எடுத்து வா, ஜூஸ் போட்டு சாப்பிடலாம்.
ஏன் நீ எடுத்துட்டு போறது? நடு வாசல்ல வச்சுட்டு போயிட்டாளுங்களே. என்ன இந்த வெள்ளையம்மா இருக்காளே, அவளுக்கு குறி சொல்றது சைடு பிசினஸ் தான். ஆனா மந்திரமாயம் பண்றதுதான் மெயின் பிசினஸ் தான்.
என்ன இருந்தாலும் ஒரு பொண்ணை கிண்டல் பண்ணவனுக்கு போய் நம்ம சுருக்கிறது விடலாமாடா? விடலாமா? நான் எவ்வளவு சொன்னல வேண்டான்னு. நீ என்ன சொன்ன? தொழில் தருமா அந்த தர்மம் சொன்னீல்ல? இப்ப அவன் சுருக்கிறவன் போயிட்டான். இப்ப அவன் எலுமிச்சம் எடுப்பானா? சொல்டா. இன்னும் எவன் பேச்சையும் கேட்க கூடாது.
ஆமா ஆமா, இங்கே அப்படித்தான்.
நம்ம சுய புத்தியோட போயிட வேண்டியதுதான்.
அண்ணே, ஆஹா, மூணாம் ஜாமத்துல எந்திரிச்சு முழு மூச்சா தண்டால எடுத்துக்கிட்டு இருக்க ஒரே அண்ணி தான்
உடல் பயிற்சி ரொம்ப அவசியம்டா.
கேள்விப்பட்டிருக்கேன். 4-5 வருஷமா நானும் உன் கூடயே தான் இருக்கேன். நீ ஒரு நாள் கூட தண்டால எடுத்து நான் பார்த்ததே இல்லையே.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை நீ பேசுன.
ஓகே.
அப்பாடா, கருகவே இல்லை.
இல்லையே, ஏதோ சைடுல கருகின மாதிரி இருக்கு.
ஏய், நீ எதுக்குடா வந்த?
அண்ணே, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஏதோ ஒண்ணு நடக்க போகுது. எது நடந்தாலும் ரெண்டு பேருக்கும் சேர்ந்தே நடக்கட்டுமே.
குப்பு கருகவே இல்லடா.
அப்பு கருகலையா?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
எங்க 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 பாப்போம்.
சொல்லிட்டாமா?
கறி இருக்கின்றல்ல,
வா வா, ஒழுங்கா பாரு, ஒழுங்கா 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 பாரு, ஒழுங்கா பாரு, இங்க பாரு.
உன் தான் தெரியல. ஐயோ, என் பக்கம் கரு கரு கருன்னு கறி இருக்கே. நல்லா உத்து பாரு.
நான் எங்க உத்து பாக்குறது?
யோ
அண்ணே, எலும்பு சம்பளம் பேசுதுண்ணே.
பழம் எந்த காலத்துல பேச்சு?
அம்மா அம்மா,
யோ, பேசுறது இந்த வெள்ளையம்மாயா?
நீயா நீயா நீயா?
நான்தா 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 நான்தா. எப்படி
ரொம்ப அலட்டிக்காத. எலுமிச்சம்பழம் கருகுனா கை காலம் இழுத்துக்கும்னா எப்படி இருக்கு பாத்தியா?
அதானே. இங்கேயும் பாரு, அங்கங்க அப்படி அப்படியே இருக்கு.
பாரு.
என்ன என்ன எலிப்பு?
ஊர்பட்ட தீக்குச்சி எப்படி கொளுத்துனீங்கன்னா பழம் கருகாம வேற என்ன செய்யும்? உங்க கை கால் இழுத்துக்கணுங்கிறதுக்காக நான் அப்படி பண்ணல, விடிய விடிய தூங்க விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அப்படி ஒரு பொய்ய சொன்னேன். இப்ப தெரிஞ்சுதா இந்த வெள்ளையம்மா யாருன்னு?
One second please. Okay.
நேத்து ராத்திரி எம்மா தூக்கம் போச்சுடு எம்மா.
இந்த விளையாட்டுலாம் வேண்டாம் விளையம்மா, காலங்கத்தால் ஏதாவது ஏடா விடாம போயிடாமா.
அந்த மாதிரி ஏதாவது ஆகும் தான் நானும் காத்துட்டு இருக்கேன். ஒண்ணுமே ஆக மாட்டேங்குதே. சரியான மக்கு.
விளையம்மா, இந்த கையில அந்த எலுமிச்சம்பழம் வந்தத, அது எப்படி?
இதுக்கு தான் அப்படி கூப்பிட்டியாக்கும்.